அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுகதை வாசிப்பு என்றுதான் தலைப்பு. அவர்களை பற்றி நான் சொல்ல வரவில்லை, நான் வாசிக்கவும் இல்லை, மனதில் உள்ளதை சொல்கின்றேன். என்ன அறியாமை. அதாவது நான் திருச்செந்தூர் பக்கத்துல குலசேகரப்பட்டினம், மணப்பாடு, சிறுநாகக்குடியிருப்பு, மாதவன்குறிச்சி, அமராபுரம் அப்படி ஒரு சின்ன வில்லேஜில இருந்து வந்தவன். அங்க அப்பெல்லாம் பஸ் எல்லாம் கிடையாது. அந்த பஸ் இல்லாதனால முத முத பஸ் விடுறாங்க. அந்த பஸ் எப்படி இருக்குன்னா, இங்க நாய் பிடிக்கிற பஸ், மூக்கு வச்ச பஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பஸ். சோ அப்போ அது ரொம்ப நல்லா அனுப்புறாங்க. அங்கே உடன்குடின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து மார்க்கெட்ல சந்தை, மண்டே மார்க்கெட்ல சந்தை உண்டு. கதையா கொண்டு வர்றேன். அந்த கதை அந்த சந்தைக்கு போகும்போது அந்த மணப்பாடு செம்படவர்கள் அவங்கெல்லாம் அந்த ஒரு ட்ரக்கர் மாதிரி ஒரு இதை பிடிச்சுக்கிட்டு மேல கீழே ஒரு பத்து அஞ்சு பேர் இருக்கக்கூடிய பத்து இருபது பேர் ஏறுவாங்க. சோ அதை ஒவ்வொரு ட்ரிப்பா அடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. சோ அது பயங்கர காசு அந்த ட்ரக்கர் ஓட்டுறவங்களுக்கு. அந்த நேரத்துல ஸ்ரீராம் பாப்புலர் பஸ்ன்னு திருநெல்வேலியில ஹெட் ஆபீஸ், அவங்க தான் முதல் முதல்ல திருச்செந்தூர் வரைக்கும் விட்டு குலசேகரப்பட்டினம், எங்க வில்லேஜ் குலசேகரப்பட்டினம், அந்த குலசேகரப்பட்டினம் மடங்குடி அந்த ரூட்ல போகும். சோ இந்த வில்லேஜுக்கெல்லாம் பஸ்ஸே கிடையாது. சோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முத முத பஸ் வேணும்னு சொல்லி எங்க வில்லேஜ் தான் டவுன் பஸ், அன்னைக்கு பெரிய வில்லேஜ், அதனால எங்க ஊர்ல உள்ளவங்க தான் மெஜாரிட்டி பஸ் எப்படியாவது வர வச்சிடணும். அந்த வில்லேஜுக்கு போய் சிறுநாத குடியிருப்பு அந்த மாதம் முடிஞ்ச வில்லேஜுக்கு போய் அந்த பஸ்ஸை நிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பஸ் விட வச்சிருக்காங்க. அந்த பஸ் முத முத வருது. அப்ப அந்த பஸ் வரும்போது என்ன, கொஞ்சம் சின்ன கதை தான், நான் நிறைய கதையா சொல்லணும், கொஞ்சம் கவனிச்சுக்கினா நல்லா இருக்கும், ஜாலியாவும் இருக்கும். ஏன்னா அறியாமை, நம்ம இன்னைக்கு அறியாமைன்னு நிறைய இருந்து இன்னைக்கு எங்க ஊர்ல விழிப்புணர்வுல அதிகமா இருக்கு. இன்னைக்கு இஸ்ரோவே எங்க ஊர்ல தான் வருது. ஏன்னா பஸ்ஸுன்னா என்னன்னு தெரியாதவங்க, ட்ரெயின்னா என்னன்னு தெரியாதவங்க. அப்ப முத முத பஸ் விடுறாங்கன்னு உடனே அந்த பஸ் முதல்ல விட்டுருக்காங்க. அப்போ நம்ம ஊருக்கு ஐயா பஸ் விட்டாங்க, சாமிகிட்ட பூஜை பண்ணிட்டு தான் அந்த பஸ்ஸை எடுக்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக டிரைவர் கண்டக்டர் கலோக்கியல் லாங்குவேஜ்ல பேசுறேன், தவறா நினைக்க கூடாது. உடனே பூஜை போடுறாங்க. பூஜை போட்ட உடனே அங்க லேடிஸ் மார்க்கெட்டு சந்தைக்குள்ள போறாங்க. ஆளுக்கு ஒரு நார்பெட்டி பெட்டியை தூக்கிக்கிட்டாங்க. பெட்டியை தூக்கிட்டு வண்டிக்குள்ள வச்சு எப்படி ஏத்திட்டு போய் சாமான் வாங்கிட்டு வரணும். அப்படி வரும்போது பெட்டியெல்லாம் அடிக்கிட்டு வைவம் கண்டக்டர் டிரைவரும் பூட்டிட்டு பூஜைக்கு போயிட்டாங்க. அங்க உள்ள பெண்கள் அறியாமை பஸ்ஸ சுத்தி சுத்தி வர்றாங்க. ஓ டிரைவரியா, இந்த காருக்கு படலம் கிடக்கு. ஏன்னா அவங்க படலுங்கிறது வேலி படலுங்கிற வார்த்தை வந்ததுனால இந்த வார்த்தை எனக்கு சொல்லணும் போல இருந்தது. ஓ டிரைவரியா, அந்த காருக்கு படலம் கிடக்கு. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, படலுங்கன்னு என்னன்னு தெரியல. டோரு உடனே டோரை திறந்து விட்டுருக்கான். என்ன ஒண்ணு எல்லாம் ஏறிடுது. ஏறி முன்ன மூக்குவச்ச காரை வந்து கீழே இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, கீழே எப்படி இருக்கும், கொஞ்சம் இதா இதா இருந்துகிட்டு இருக்கும். எல்லாம் அதை போய் பார்த்து டிரைவர் எப்படித்தான் அந்த வண்டி இது எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்ன உட்காந்துட்டாங்க. பெட்டியை பூரா அடிக்கிட்டாங்க. அந்த கீரை பாக்ஸ் எல்லாம் இருக்குமே டிரைவருக்கு முன்னாடி நேட்டுக்கு அதுல ஒண்ணு அடிக்கிட்டாங்க. டிரைவர் உடனே கேக்குறேன், என்னம்மா இது, நான் எப்படிம்மா கீர் போடுவேன், நீங்க எல்லாரும் பெட்டி அடிக்கிட்டீங்களே அப்படின்னு உடனே, ஏம்மா ஐயா நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க, அந்த கீரை பெட்டியில போடுங்க. அவங்களுக்கு அந்த கீரைன்னா என்னன்னு தெரியாது. அப்ப அந்த கீரை பெட்டியில போடுங்க அப்படிங்கிற. பெட்டியில போடணும், என்னம்மா நீ, என்ன நான் இது எடுக்கணுமா அப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு உட்கார்ந்தாச்சு. வண்டிய ஒரு வண்டி ஓட்டுறாரு, ஓட்டிட்டு கீர் மாத்தணும். கீரை மாத்தி ஒண்ணு ஒண்ணா போகணும். ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு மணி எல்லாம் மணி அவெல்லாம் மணி ஒண்ணு பிடிச்சு ஆட்டியா உட்காந்து இருந்து ஓடி, அதாவது ஒண்ணு பிடிச்சு ஆட்டுறாரா மூணு ஓடுறாதான் கீரு. சோ அந்த அளவுக்கு அறியாம அன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு அந்த வில்லேஜ்ல தான் இஸ்ரோ வருதுங்க. அந்த அறியாம உள்ள இதை நான் கண் கூட பார்த்தது அந்த ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி. ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு வயசு ஆச்சு, அதனால நான் அறுபது வயசு முன்னாடிங்கிறது அந்த வயசுல நான் போய் கூட போய் நிக்கும் போதுனால பாக்குறேன். இன்னும் அந்த ஊர்களுக்கு திருச்செந்தூரை தாண்டி ட்ரெயின் தெரியாது, ட்ரெயின் எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்படிதான் இன்னைக்கு அறியாம இருக்கு. ஆனா நிகழ்காலம் இஸ்ரோவே அந்த ஊருக்கு வருதுங்க. அதை பார்த்து பெருமை அடைகிறாங்க. இதான் ஒரு சின்ன கதையா சொல்லுவேன், நடந்த கதையை உண்மையில சொன்னேன். Thanks, சான்ஸுக்கு thanks.
மிகச் சிறப்பாக சிறுகதை வாசிப்பு நிகழ்ச்சி நிறைவடைந்தது. இந்த சிறுகதை வாசிப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சாகித்ய அகாடமியின் பொறுப்பாளராக வருகை தந்து சிறப்பித்த உயர்திரு பரணிதரன் அவர்களுக்கு லயன் பி புதுக்கண் அவர்களை இந்த சால்வையை அணிவித்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறுகதை வாசிப்பு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் லயன் கந்தசாமி அவர்களுக்கு புதுக்கண் அவர்களை துண்டு அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். போங்க.
கொட்டு என்ற சிறுகதையை வழங்கிய குமரி எஸ் நீலகண்டன் அவர்களுக்கு. டாக்டர் பிரியா கிருஷ்ணன் அவர்களுக்கு. முகிலை ராஜபாண்டியன் அவர்களுக்கு.
ஞாலம் இலக்கிய அமைப்பில் இன்று கவியரங்கம். கவியரங்க தலைப்பு தோழமையால் இணைவோம்.